அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாதம் பதினான்காம் தேதி பார்க்கும் பொழுது சந்திர கிரகணம் நிகழுதுங்க. ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு முதல் நான்கு கிரகணங்கள் வந்து நிகழ்வது வழக்கங்க. அந்த வகையில் நடப்பாண்டான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடத்தினுடைய கிரகணங்கள் பார்த்தோம் அப்படின்னா நான்கு கிரகணங்கள் நிகழ்கிறது. இந்த நான்கு கிரகணங்களில் இரண்டு சந்திர கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்களும் நிகழுதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல நாம் பார்க்க போகிறது வந்து சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் தான் இந்த வருடத்தினுடைய முதல் கிரகணமாக இருக்குது. இந்த கிரகணம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி நிகழுது. இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரிய ஒரு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நிலவு பார்த்தீங்க அப்படின்னா இரத்த சிவப்பாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு கிரகணமாக இந்த கிரகணம் அமைய பெறப்போகிறதுங்க. அதிசயமான இந்த பிளட் வார்ம் நிலவு அப்படிங்கிறது வந்து எப்போ நாம பார்க்கலாம், இதனுடைய சிறப்பம்சம் என்ன, இதனுடைய நேரம் என்ன, இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது மாதிரியான பல சுவாரஸ்யமான பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஹோலி பண்டிகை மார்ச் பதினான்கு வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்பட இருக்குங்க. ஹோலி பண்டிகையுடன் சேர்த்து மற்றொரு வானியல் அதிசயத்தையும் பொதுமக்கள் அன்றைய தினத்துல கண்டுகளிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அன்றைய தினம் பார்த்தோம் அப்படின்னா சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகியவை ஒரே நேர்கோட்டில் வரும்போது பகுதி சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. பூமியினுடைய நிழலை நிலவு கடக்கும் போது அது இரத்த சிவப்பாக தெரியுங்க. சில மணி நேரங்களுக்கு இந்த வானியல் அதிசயத்தை நாம பார்க்கலாம். இதனை ஆங்கிலத்தில் பார்த்தோன்னா பிளட் வார்ம் மூன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இது மிகவும் அரிதான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆண்டில் வந்து நிகழ்ந்தது. அதுக்கு பிறகு வந்து நீண்ட முழு சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மணி நேரம் இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரைக்கும் நீடிக்குமா. இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, ஐரோப்பா, வடக்கு மற்றும் தென் அமெரிக்கா ஆப்பிரிக்காவினுடைய சில பகுதிகள் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும், முழுமையாக காண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து பகுதி நேர சந்திர கிரகணமாக நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி பார்த்தோம் அப்படின்னா காலையில் ஒன்பது முப்பத்தி ஒன்பது மணிக்கு தொடங்கி பிற்பகல் மூன்று இருபத்தி ஒன்பது மணிக்கு வரைக்கும் நிகழக்கூடிய இந்த கிரகணத்தை இந்தியாவில் வந்து காண இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் இதனால் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய வானியல் ஆர்வலர்கள் வரும் செப்டம்பர் ஏழு எட்டு தேதிகளில் முழு சந்திர கிரகணத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அரிய நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அதிசயமான நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிலவை பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பார்க்கும் பொழுது வெண்மை நிறத்தில் காட்சியளிக்கும். ஆனால் கிரகணத்தன்று தற்போது நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணம் இரத்த சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும். இந்த அரிய நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அந்த வருடத்தில் நிகழ்ந்ததுக்கு பிறகு இப்போ தற்போது நிகழக்கூடிய நடப்பாண்டில் நிகழ்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வானத்தில் நிகழக்கூடிய அரிய நிகழ்வுகள் வானியல் ஆர்வலர்களை மகிழ்ச்சிப்படுத்துது. அந்த வகையில் சந்திர கிரகணம் தோன்றக்கூடிய காட்சியை பார்த்து பலரும் ரசிப்பாங்க. சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் வரும்போது தான் இந்த சந்திர கிரகணம் நிகழுதுங்க. இந்த நிகழ்வின் போது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில வரும். அப்போ பூமியினுடைய வளிமண்டலம் குறுகிய அலைநீள நீல ஒளிய வடிகட்டும். சந்திரன் பூமியின் நிழலுக்குள்ள இருக்கும். இந்த நேரத்துல சந்திரன் சிவப்பு நிறத்துல தோன்றும். இதை தான் வந்து இரத்த நிலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிளட் மூன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இரத்த நிலா அப்படிங்கிறது வந்து பதினான்காம் தேதி தோன்றுகிறதுங்க. இதனுடைய உச்சிக்கால நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு இருபத்தி எட்டு மணிக்கு உச்சத்தை அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அரிய நிகழ்வுக்கு பார்த்தோம் அப்படின்னா சந்திர கிரகணத்தின் போது வந்து பெரும்பாலும் நாம் வந்து செய்யக்கூடிய செய்யக்கூடாத சில விஷயங்கள் அப்படின்னு சொல்வதுண்டு. அதாவது கிரகண நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா நாம் சில விஷயங்களை வந்து அறவே தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிரகண நேரத்தில் வந்து நாம் அமைதியாக இருக்கணும், கோபப்படக்கூடாது, எந்தவித கெட்ட வார்த்தைகளோ இல்லைன்னா அமங்கலமான சொற்களையோ வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து சமையல் செய்யக்கூடாது, சமைச்ச உணவை சாப்பிடக்கூடாது. ஒருவேளை வந்து வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க, வயதானவர்கள் இருக்காங்க, உடல் நலம் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க உணவு உண்பது உண் உண்ணணும் அப்படிங்கிற அவசியம் ஏற்படுகிறது அப்படின்னும் போது தர்ப்பை புல் வந்து சமைத்த உணவில் வந்து போட்டு வைக்கிறது நல்லது. ஏன்னா அதனுடைய தாக்கம் வந்து அந்த உணவை வந்து பாதிக்காது. கிரகணத்தினுடைய தாக்கம் த உணவை பாதிக்காது அப்படிங்கிறதுக்காக தர்ப்பை புல் போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்க்கணும். அதே மாதிரி கோபப்படுறது, கடுமையான வேலைகளை செய்யறது, கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துறது, அதை அதை வச்சு வேலை ஏதாவது செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாம் அறவே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரகண நேரத்தன்று நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, கிரகண நேரத்தில் வந்து நாம் நம்மளுடைய இஷ்ட தெய்வமோ இல்லை குல தெய்வமோ உங்களுக்கு பிடித்தமான தெய்வங்களையோ வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அவர்களுடைய நாமத்தை உச்சரிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி கிரகண நேரத்தில் மௌன விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம். மௌன விரதம் இருக்கிறதன் காரணமாக நம்மளுடைய உடலும் உள்ளமும் பார்த்தீங்க அப்படின்னா தூய்மை அடையுங்க. அதே மாதிரி கிரகணம் முடிஞ்சதுக்கு பிறகு பார்க்கும் பொழுது வீட்டை சுத்தம் செய்துவிட்டு நாமளும் வந்து தலைக்கு குளிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிரகண நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் அமைதியாக இறைவ இறைவனுக்குரிய பாடல்கள் இல்லை இறைவன் சம்மந்தப்பட்ட ஆன்மீக புத்தகங்கள் படிக்கிறது ரொம்ப நல்லது. கிரகணம் முடிஞ்சதுக்கு பிறகு கோவிலுக்கு சென்று வரலாம். கிரகண நேரத்தன்று வந்து கோவிலுக்கு செல் செல்லக்கூடாது. ஏன்னா கோவிலில் இருக்கக்கூடிய கருவறைகள் மூடப்பட்டிருக்கும். சிலைகளை, சாமி சிலைகளை தொடுறது, சாமி சிலைகளை வந்து தரிசனம் பண்ணுறது வந்து கிரகண நேரத்தில் இருக்கக்கூடாதுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம வீட்டை சுத்தப்படுத்தி நாமளும் சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசனம் செய்து வருவது சால சிறந்தது. இதனால் பார்க்கும் பொழுது கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷம் அப்படிங்கிறத நம்மளை விட்டு விலக ஆரம்பிக்கும். பொதுவாக வந்து இந்தியாவில் இந்த கிரகணம் வந்து தெரியாது அப்படிங்கிறதுனால இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து பெருமளவில் வந்து இருக்காது அப்படின்னாலும் ராகுவினுடைய ஆதிக்கம் வந்து அதிகபட்சமாக இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் நாம் மௌனம் காக்க வேண்டியதும் பொறுமையுடன் இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ராகுவினுடைய தாக்கம் அப்படிங்கிறது தே மனிதர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் விளைவையும் ஏற்படுத்தும். அந்த நேரத்துல குழப்பம், பதற்றம், பயம் இந்த மாதிரியான உணர்வுகளை வந்து அதிகப்படுத்தும், கோபத்தை அதிகப்படுத்தும். இந்த மாதிரியான உணர்வுகளை நாம கட்டுப்படுத்தணும்னா நாம தியானம் செய்யலாம், அமை மௌன விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி நாம செய்யக்கூடிய பட்சத்துல ராகுவினுடைய தாக்கத்தை நாமளால ஓரளவுக்கு தவிர்க்க முடியும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது கிரகண நேரத்தை பொறுத்த வரைக்கும் நாம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் கிரகணத்தின் போது பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் பார்க்கும் பொழுது கிரகண நேரத்தில் வந்து சுத்தப்படுத்திட்டு கோயிலுக்கு சென்று கோவிலுக்கு போகிறது அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க என்ன பண்ணணும், கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் கோவிலுக்கு சென்று வீட்டுக்கு வந்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆனால் வந்து கிரகண நேரத்தில் வந்து கோவிலுக்கு செல்லக்கூடாது. நம்ம வீட்டிலேயே வந்து வழிபாடு கண்டிப்பாக பண்ணலாம். வீட்டில் பூஜை அறையில் உட்காந்து நாம் இறை வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கோவிலுக்கு சென்று நாம் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடாது. வீட்டிலேயே நாம் இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி கிரகண நேரத்தில் வந்து நாம் சமைக்கிறதை தவிர்த்துட்டு கிரகணத்திற்கு முன்பாக சமைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி கிரகணத்தை வந்து நாம் வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாதுங்க. சந்திர கிரகணத்தை வந்து உரிய பாதுகாப்பு கருவியோடு தான் நாம் இந்த கிரகணத்தை வந்து பார்க்கணும், வெறும் கண்ணால் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி கிரகண நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாமிசம் சாப்பிட்றத வந்து அறவே தவிர்த்துக்கணும். ஏன்னா மாமிசம் சாப்பிடுவது வந்து உடலுக்கும் கெடுதல், நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் அது கெடுதலை ஏற்படுத்திடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மாமிசத்தை சாப்பிடுவதை கிரகண நேரத்தன்று தவிர்த்து கொள்ளுங்க. வியூவர்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி ஆன்மீக தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.